என் பேர் கௌஷிக் நான் தான் இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்கேன் கரெக்டாக நான் பிரதீபா அவங்க பக்கத்தில் இருந்தேன் யாரோ பக்கத்தில் நிற்கிறான்னு நினச்சிட்டு விட்டு போயிட்டாங்க எல்லாரும் நானும் தான் வந்து மொதல் சம்பளம் வாங்கியிருக்கேன் இந்த படத்தில் ஸோ அப்பப்போ அந்த போட்ட அட்வான்ஸையும் பெட்ரோல் போடணும் கௌஷிக் கப்பாக எடுத்துக்காதீங்க கௌஷிக் நான் திரும்பி கொடுத்துட்றேன் அப்புறம் இங்கே போன கௌஷேக் அங்கே போன கௌஷிக்னு போட்டது எல்லாத்தையும் திரும்பி வாங்கிட்டாரு இந்த படம் சக்ஸஸ் ஆனால் மட்டும்தான் எனக்கு பேமெண்ட்னு சொல்லியிருக்காரு இங்கே வரும்போது என் ஃபர்ஸ்ட் பயமே வந்து நம்மளை கரெக்டாக இந்த படத்தில் நடிச்சிருக்கோம்னு அடையாளம் கண்டுபிடிச்சிருவாங்களா இல்லையான்றதுதான் அதே மாதிரியாக கரெக்டாக நான் பிரதீபா அவங்க பக்கத்தில் நின்றுருந்தேன் யாரோ பக்கத்தில் நிற்கிறான்னு நினச்சிட்டு விட்டு போயிட்டாங்க எல்லாரும் நாங்கள் தனியாக தான் நின்றுருந்தேன் சரி அப்போதான் நினச்சேன் ஏதாவது கட் பண்ணிட்டு திரும்பி இந்த ஊக்குலே வந்துடலாமா இல்லை எப்படின்னு நினச்சேன் அதுக்கப்புறம் கரெக்டாக அவங்க இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டாங்க என் பேர் கவுசிக் நான் தான் இந்த படத்தில் ஹீரோவாக நடிச்சிருக்கேன் எல்லோருக்கும் நன்றி இங்கே வந்ததுக்கு அப்புறம் இந்த படத்தில் எனக்கு வாய்ப்பு கொடுத்த டேரக்டர் அலெக்ஸ் பாண்டியன் சாருக்கும் அதுக்கு காரணமாக இருந்தால் ஒரு முக்கிய காரணமாக இருந்தால் நிக்கல் சாருக்கும் வணக்கம் அண்ட் நன்றி இது கண்டிப்பாக நான் சொல்லி ஆகணும் நிக்கில் சார் விடாமல் சொல்லிட்டேன் ஸோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு கண்டிப்பாக கும்பகோணத்திலே தங்கி பழகி அந்த நான் வந்து என் பிறந்த ஊர் வந்து மயிலாடுதுறை தான் அப்பாவோடய ஊர் சென்னை பட் நான் மயிலாடுதுறையில் பிறந்தவன் ஸோ அதனால் கும்பகோணம் வந்து ரொம்ப பக்கம்தான் எனக்கு பட் நான் கும்பகோணம் ரொம்ப டிராவல் பண்ணதில்லை ஸோ இது வந்து என்னோடய ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு ரொம்ப ரொம்ப அருமையான மக்கள் எல்லோரும் அவ்வளோ வெல்கமிங்காக இருந்தாங்க சினிமா எக்ஸ்பீரியன்ஸை விட அங்கே பழகின மக்களுடைய அன்பும் பாசமும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அதுக்கு கும்பகோணம் மக்களுக்கு ரொம்ப நன்றி இந்த படத்தில் வந்து லேயர்ஸ் லேயர்ஸ் தான் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கோம் அழகான ஒரு கிராமத்து காதல் கதை அதே மாதிரி ஒன் சைடு லவ் ரொம்ப நாள் கழிச்சு என்னோடய ஒப்பீனியனில் ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல ஒன் சைடு லவ் ஸ்டோரி ஒரு காதல் நம்ம காதலை எப்படி சொல்ல வந்து தவிக்கிறான் அவனுக்குள்ளேயே வச்சுக்கிறான்றது ரேர் ஆகிடுச்சு நான் நினைக்கிறேன் அதுவும் வந்து இந்த படத்தில் காமிச்சிருக்கோம் அதே மாதிரி நிறையா சமூகத்துக்கு இம்பார்ட்டண்டான விஷயங்கள் சோஷியல் டிஸ்கிரிமினேஷனை பற்றியும் சில விஷயங்கள் வரும் அதை எப்படி தவிர தவிர்க்கிறது அப்படின்றத பற்றியும் பேசியிருக்கோம் ஸோ கண்டிப்பாக வந்து உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன் அதே மாதிரி கேமராமேன் பற்றி சொல்லி ஆகணும் டிஓபி அவர் சொன்னார் இந்த மாதிரி நான் வாங்கின மொதல் சம்பளம் இந்த படத்துக்கு தான் ரூபாய் கொடுத்தார் அண்ணன் கிட்டே இந்த படத்துக்கு சொன்னாரான்னு தெரில பட் அண்ணன் கையிலருந்தான் ரூபாய் வாங்கினேன்னு சொன்னார் நானும் தான் வந்து மொதல் சம்பளம் வாங்கியிருக்கேன் இந்த படத்தில் பட்டு இந்த படம் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் தாண்டி வந்திருக்கு ஸோ அப்பப்போ அந்த போட்ட அட்வான்ஸையும் பெட்ரோல் போடணும் கௌஷிக் தப்பாக எடுத்துக்காதீங்க கவுசிக் நான் திரும்பி கொடுத்துட்றேன் அப்புறம் இங்கே போனோம் கவுசிக் அங்கே போனோம் கவுஷிக்னு போட்டது எல்லாத்தையும் திரும்பி வாங்கிட்டாரு இந்த படம் சக்ஸஸ் ஆனால் மட்டும்தான் எனக்கு பேமெண்ட்னு சொல்லியிருக்காரு ஸோ கண்டிப்பாக ப்ளீஸ் எல்லோரும் படம் வந்து பாருங்கள் பார்த்து அடுத்தடுத்து எனக்கு நல்ல வாய்ப்பு கிடைக்கிறதுக்கும் சம்பளம் கிடைக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணுங்கள் ப்ளீஸ் நான் கேட்டுக்கிறேன் அப்புறம் எடிட்டர் எடிட்டர் பற்றியும் சொல்லணும் இந்த படத்தில் நிறைய சின்ன வயசு பசங்க ஒர்க் பண்ணியிருக்காங்க என்னையும் சேர்த்து எந்த சினிமா பின்பலமும் இல்லாத இளைஞர்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கோம் அது வந்து நான் ஒரு பெரிய விஷயமா பார்க்குறேன் ஏன்னா நான் ஃபோர் இயர்ஸாக அதுக்கு முன்னாடி டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து நான் ட்ரை பண்ணிருக்கேன் அப்புறம் இப்போ வந்து ஒரு ஃபோர் இயர்ஸ் நல்ல பக்குவம் அடைஞ்சிருக்கேன்னு நினைக்கிறேன் இதில் வந்து நான் நிறைய விஷயம் கற்றுக்கிட்டேன் நிறைய ஸ்ட்ரகிள்ஸ் பற்றிலாம் தெரிஞ்சுக்கிட்டேன் எல்லாருக்குமே அது இருக்கும் ஸோ இந்த மேடை அமைச்சு கொடுத்ததுக்கு எல்லாருக்கும் நன்றி ஸோ இதை நான் ஒரு பெரிய விஷயமா பார்க்குறேன் தேங்க்யூ ஸோ மச் அண்ட் நான் நிறைய பேரை தேங்க் பண்ண வேண்டியிருக்கு ஸோ ஹியூமன் மூமெண்ட்ஸ் எடுத்துக்கிறேன் நான் ஃபர்ஸ்ட்லி பேரண்ட்ஸ் தேங்க்யூ அம்மா அப்பா சப்போர்ட் பண்ணதுக்கு அப்பா ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு இப்போ நீங்கள் வந்திருக்காரு தேங்க்யூ ஸோ மச் டிரெக்டர் அலெக்ஸ் பாண்டியன் சார் தேங்க் யூ ப்ரொடியூசர் அண்ட் கோ ப்ரொடியூசர் பிரபாகர் சார் அண்ட் கார்த்திக் வீரப்பன் சார் தேங்க் யூ ஸோ மச் ஏன்னா நல்ல ப்ரொடியூசர்கள் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குது ஏன்னா சினிமாவோட நிலமை வந்து சின்ன படங்களுக்கு அதாவது சின்ன படங்கள்ன்ற சென்ஸில் லோ லோ பட்ஜெட் படங்களுக்கும் பெருசாக பின்புலம் இல்லாத ஸ்டார் காஸ்ட் இல்லாத படங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்ற மாதிரியான நிலைமை இங்கே இருக்குது அதை நான் பர்சனலாக எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருக்கேன் அதனால சொல்கிறேன் ப்ரொடியூசர்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம் எங்களை மாதிரி யங் டேலண்ட்ஸை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் ஏன்னா நிறைய நேரத்தில் நான் வந்து இந்த அவங்கள பார்க்கும்போது இது நான் காமெடிக்கு தான் சொல்கிறேன் நீங்கள் சீரியஸாக எடுத்துக்க வேண்டாம் இந்த வடிவேல் படத்தில் வந்து ஒரு ஆட்டோக்காரர் வருவார்ல எங்கள் ஃபேஸு கட்ட பார்த்தாலே தெரியக்கூடாது நாங்கள் தருவோமோ தரமாட்டோமான்னு அந்த மாதிரி ஒரு நிலைமையில வச்சு அவங்கள பயமூர்த்தி கூட நிறைய சினிமா வரும்போது வேண்டாம் சார் இதில் பணம் போடாதீங்க வேறு ஏதாவது பண்ணுங்க அப்படின்னு அவங்களுக்கு சஜஷன்ஸ் வந்தபோது கூட எங்க மாதிரி யங் டேலண்ட்ஸை ப்ரமோட் பண்ணுறதுக்கு முன் வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சார் பிரபாகர் சார் அண்ட் கார்த்திக் வீரப்பன் சார் அப்புறம் மைக்கோ ஸ்டார் பிரதீபா அவங்களுக்கு ரொம்ப தேங்க்ஸ் சொல்லணும் நான் வந்து அவங்களோட எந்த ஒர்க்கும் நான் பார்த்தது கிடையாது நான் சோஷியல் மீடியாலே ரொம்ப ஆக்டிவ் கிடையாது மீடியா ட்ரெண்டும் கிடையாது பட் கொஞ்சம் பக்குவம் அடைஞ்சிருக்குன்னு நான் நம்புகிறேன் ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருந்துச்சு அவங்களோட ஒர்க் பண்ணுறதுக்கு ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க எந்த இடத்துலையுமே வந்து நான் எனக்கு நர்வஸாகவோ இல்லை ஒரு அன்கம்ஃபர்டபுளான சுச்சுவேஷனோ வந்து எனக்கு வரவே இல்லை ஸோ ஒரு ஃப்ரெண்டோட ட்ராவல் பண்ணுற மாதிரி தான் இருந்துச்சு அதுக்கு ரொம்ப நன்றி ரொம்ப அழகாக நடிச்சிருக்காங்க இந்த படத்தில் ஸோ தேங்க்யூ ஸோ மச் பிரதீபா சிங்கம் புலி சார் கஞ்சா கருப்பு சார் அருள் சார் அண்ட் டிஎஸ்ஆர் சார் ஆல் காஸ்ட் அண்ட் க்ரூ மெம்பர்ஸ் வினோத் சார் பிரஹத் டிபி எடிட்டர் லோகேஷ் லோகேஷ் உங்களை பற்றி சொல்ல மறந்துட்டேன் லோகேஷ் வந்து பார்த்தீங்கன்னா இஸ் அ ப்ரில்லியன்ட் எடிட்டர் ஏன்னா ஒரு படம் வந்து எடிட்டிங் டேபிளில் தான் அசம்பிள் ஆகும்னு சொல்லுவார் சொல்லுவாங்க ஸோ அது வந்து இந்த படத்துலையும் வந்து நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன் ஏன்னா எங்களுக்கு நிறையா சில பிரச்சனைகள்லாம் வந்தது ப்ரொடக்ஷன் சில ஸ்ட்ரகிள்ஸ் வந்து லொக்கேஷன் கிடைக்காம நாங்கள் நினச்ச ஷார்ட்ஸ் வந்து சில நேரங்களில் எடுக்க முடியாமல் போனப்போ கூட எங்கேருந்தால் ஒரு ஷார்ட் எடுத்தாருனே தெரில அப்புறம் உண்மையிலே நம்ம படத்தில் இருக்கிற ஷார்ட் தான் வச்சிங்களா இல்லை எனக்கு தெரியல ஆனால் ஷார்ட்டை இந்த ஷார்ட்டை நம்ம எடுத்த மாதிரி ஞாபகம் இல்லையான்னு இருக்கோம் ஆனால் கரெக்டாக அதை வந்து அசம்பிள் பண்ணி சீக்வன்சஸாக படத்தை கொண்டு வந்திருக்காரு ஸோ வெரி டேலண்டட் யங் எடிட்டர் லோகேஷ் தேங்க்யூ ஸோ மச் அதுக்கப்புறம் நிக்கில் சார் அண்ட் டீம் என்ஆர்ஆர் சார் என்ஆர்ஆர் சார் என்ஆர் ரகுநந்தன் சார் தேங்க்யூ ஸோ மச் பில்லர் ஆஃப் ஸ்ட்ரென்த் நீங்கள் தான் ஆக்சுவலாக எங்கள் படத்துக்கு ஒரு பெரிய பில்லர் ஆஃப் சப்போர்ட்னு சொல்லணும் ஏன்னா நீங்கள் இந்த படத்தில் பார்த்தீங்கள பார்த்ததும் பிடிச்சி பிடிச்சி ஒன்று அது எதுவுமே இல்லைங்க நான் நடிக்கும் போது ஒன்றுமே கிடையாது பாட்டு எதுவுமே கிடையாது வெறும் வந்து இமேஜினேஷன்லேயே தான் எல்லாமே ஸோ அங்கே வந்து எங்கள் மைண்ட்லேயே நாங்கள் ரெக்கார்டிங் போட்டு ஆக்ஷன்லாம் பண்ணி சேர்ட்டுன்னு போய் கொடுத்தோம் அவர் வந்து கரெக்டாக எங்களுக்கு ஏற்ற மாதிரியே இன்ஃபேக்ட் நாங்கள் எதிர்பார்க்காததை விட பயங்கரமாக எங்களுக்கு மியூசிக் போட்டு கொடுத்துருக்காரு யூஸ்வலாக இந்த மாதிரியான ரிஸ்க் வந்து ரொம்ப சில பேர் தான் எடுப்பாங்க நான் கேள்விப்பட்டிருக்கேன் ஸோ தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் சார் யூ ஆல்வேஸ் பின் சப்போர்ட்டிவ் அண்ட் ஆஃப்டர் சிபி பிரதர் அண்ட் விஷ்ணு பிரதர் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கமிங் எனக்கு பழக்கம் கிடையாது இங்கே தான் நான் பழகினேன் ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க அதே மாதிரி கூப்பிட்டதுக்காக வந்ததுக்கு நன்றி தேங்க்யூ ஃபார் யர் மோட்டிவேஷனல் வேர்ட்ஸ் டிரெக்டர் விஜய் ஸ்ரீ சார் தேங்க்யூ ஸோ மச் டிரெக்டர் மைக்கேல் கே ராஜா சார் டிரெக்டர் எஸ்ஆர் பிரபாகரன் சார் வந்திருக்கும் அனைத்து நண்பர்கள் அப்புறம் எஸ்பிஓ ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் எஸ்ஓயர் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் தேங்க்யூ என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நான் ரொம்ப நன்றி சொன்னேன் எனக்கு ரொம்ப மோட்டிவேஷ்னலாக இருந்தது அவங்க தான் எனக்கு சினிமா ஆசை இருந்ததே தவிர தைரியம் இல்லை ஸோ என் ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து ரொம்ப சப்போர்ட் பண்ணி மோட்டிவேட் பண்ணாங்க ஸோ அவங்களுக்கு ரொம்ப நன்றி அதுக்கப்புறம் நவம்பர் செவன்த் வந்து படம் ரிலீஸ் ஆகுது கண்டிப்பாக எல்லாம் வந்து தேட்டரில் பாருங்க சார் அப்படி எல்லாரும் வந்து தேட்டரில் பார்த்து படம் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா ப்ளீஸ் அந்த பேமெண்ட் போட்டுருங்க சார் தேங்க்யூ